ஓம் தாரமர் கொன்றையும் செண்பகமாலையும் சாத்தும் தில்லை போரர்தம் பாகத்து உமை மைந்தனே உலகேழும் பெற்ற சீரபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே காரமர் மேனி கணபதியே நிற்க கட்டுரையே. ஸ்ரீ அபிராமி பட்டர் அருளிய அபிராமி அந்தாதியில பாடல் அறுபத்தி ஐந்து. ககனமும் வானமும் புவனமும் காணவில் காமனங்கம் தகனமும் செய்த தவ பெருமார்க்கு தடக்கையும் செம் முகனும் நான்கு இரு மூன்று என தோன்றிய மூதறிவின் மகனும் உண்டாயது அன்றோ வள்ளி செய்த வல்லபமே. முன்னாடி என்ன ஆச்சு? சூரபத்மன் அப்படிங்கிற ஒரு அசுரன் ரொம்ப படுத்தினான் எல்லாரையும், தேவர்களை எல்லாம் ரொம்ப கஷ்டப்படுத்தினான். இந்திரனுடைய பதவியை பறிச்சான், தேவர்களை எல்லாம் சிறையில் அடைத்தான், ரொம்ப கஷ்டத்தை கொடுத்தான். இப்ப தேவர்கள்லாம் என்ன செய்யறது அப்படின்னு பார்த்தா சிவபெருமான் என்ன பண்ணிட்டு இருக்கார்? தவம் பண்ணிட்டு இருக்கார். அம்பாள் வந்து ஹிமாச்சலத்துல இமயவானின் மகளாக பார்வதியாக அவதரித்திருக்கிறாள். சிவபெருமானோ பயங்கரமான ஒரு தவத்துல, ரொம்ப ஆழ்ந்த தவத்துல யோகியாக தவம் தவக்கோலம் பூண்டு அமர்ந்திருக்கிறார். இப்ப என்ன பண்ணியாகணும்? சூரபத்மனை அழிக்கணும் அப்படின்னா முருகப்பெருமான் அவதாரம் செய்யணும். முருகப்பெருமான் அவதாரம் செய்யணும்னா பார்வதிக்கும் சிவபெருமானுக்கும் கல்யாணம் ஆகணும். அதற்கு முதல்ல சிவபெருமானை தவத்திலிருந்து கலைத்து அவரை எழுப்பியாக வேண்டும். யார் இந்த டாஸ்கை செய்வா அப்படின்னு பார்த்தா காமனை கேக்குறாங்க. காமன் முதல்ல ரொம்ப பயப்படுறான், ஐயோ நான் போக மாட்டேன் அவருக்கு முன்னாடி. இல்ல இல்ல வேற வழி இல்லப்பா, நீ இந்த விஷயத்தை பண்ணிதான் ஆகணும் அப்படின்னு சொல்றாங்க. சரின்னு சொல்லிட்டு தன்னுடைய பூங்கணைகளையும் கரும்பு வில்லையும் எடுத்துக்கொண்டு காமன் சிவபெருமானுக்கு முன்னாடி போய் நிற்க அவரை எழுப்புகிறான். பூங்கணையை அவர் மேல போட்டோன்னே அவர் அப்படி கண்ணை திறந்து பார்த்தார். பார்த்து அவருக்கு வந்த கோபத்துல அப்படியே காமனை வில்லோட சேர்த்து எரிச்சுட்டார். இதை அத்தனை பேரும் பார்த்தார்கள். பொதுவா யாரெல்லாம் தவம் பண்றாங்களோ அவங்க எல்லாம் வந்து புலனடக்கம் மிகுந்தவர்களாக, காமத்தை ஜெயித்தவர்களாக இருப்பார்கள். எல்லாருக்குமே காம எண்ணங்கள் தோன்றும் அப்படிங்கிறது ரொம்ப வாஸ்தவமான ஒரு விஷயம் தான். ஆசைகள் இல்லாத மனிதர்களே இல்லை. ஆனா அதை ஜெயிப்பாங்க. முதல்ல அந்த தாட் வருமே தவிர, அது மனசுடைய ஒரு விஷயமா இருக்குமே தவிர அதை தாண்டி அதை என்கரேஜ் பண்ண மாட்டாங்க, அந்த ஆசை வயப்பட மாட்டார்கள்.
இப்போ காம எண்ணங்களை ஜெயித்தவர்களாக இருப்பார்கள் தவ யோகிகள். இங்கே சிவபெருமான் காமத்துக்கு எது பிறப்பிடமோ அந்த காமனை எரிச்சுட்டார். ககனமும் வானமும் புவனமும் காண, ககனம்ங்கிறது தேவர் உலகம் இல்லாத மற்ற மேல் உலகங்கள். ககனம்ங்கிறது வானம், வானத்தில் இருக்கக்கூடிய மேல் உலகங்கள், தேவர் உலகம் இல்லாத மற்ற உலகங்கள். அந்த உலகமும் வானமும் தேவர் உலகமும் புவனமும் இந்த பூமியும் எல்லாரும் பார்க்கும்படியாக காண will common வில்லை உடைய காமனின் அங்கம் அவனுடைய உடம்பினை தகனம் முன் செய்த தவ பெருமாற்கு. அது எரிச்சார் இல்லையா, அவர் கண்ணால பார்த்து தகனம் செய்தார். அப்படியே அவன் நெத்தியிலேருந்து ஒரு நெருப்பு போய் அப்படியே பஸ்பமாக்கி. அப்புறம் போய் ரதி தேவி அழுதா, பார்வதி அம்மா கிட்ட போய் அழுதோட அப்புறமா சிவபெருமான் கிட்ட சொல்லி அவனுடைய கல்யாணத்தின் போது திரும்பவும் அவனுக்கு ரதி தேவிக்கு மாத்திரம் கண்ணுக்கு கண்ணுக்கு தெரிகிற மாதிரி ராம் காமனுக்கு உருவம் கிடைக்கும், மற்றவர்கள் எல்லாம் பார்க்க முடியாது அவனை அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு ஒரு விமோசனம் கொடுத்தார். அனங்கன் அப்படின்னு பேர் அவனுக்கு, அங்கமே இல்லாதவன், மற்றவர்கள் யாரும் அவனை பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட தவம் தவ பெருமான் சிவபெருமான் தவத்தில் மிகச் சிறந்தவர். அப்படிப்பட்டவர் அவருக்கான என்ன ஆகுது, காமனை தான் அவர் தகனம் பண்ணிட்டாரு. காமனை எல்லாருடைய ஆசைகளின் பிறப்பிடமாக இருக்கக்கூடிய காமனையே அவர் தகனம் செஞ்சுட்டாரு. ஆனா அவருக்கு குழந்தை பிறக்கிறது, அவருக்கு கல்யாணம் ஆகுது. ஆனா அந்த இடத்துல காமன் இல்லை, கல்யாணம் ஆகிற வரைக்கும் காமன் இல்லை. பார்வதி சிவபெருமானுக்கும் கல்யாணம் ஆகும் பொழுது காமன் அங்கே இல்லை, காமனை எரிச்சுட்டாரு. அப்படியும் கல்யாணம் ஆகுது. இப்ப யாருனால கல்யாணம் நடந்தது? அவருக்கு உண்மையாகவே கல்யாணத்துல விருப்பம் இருந்தது அப்படின்னு சொன்னா அவர் ஏன் காமனை எரிப்பார் இல்லையா? காமனை நல்லா பிளெஸ்ல பண்ணியிருப்பாரு. ஓகே ஓகே நீ கொண்டு வாப்பா, பார்வதி அம்மா கொண்டு வா, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு கேட்டிருப்பாரு இல்லையா? காமனை கண்டவுடன் அவரை எரித்தார். ஆனா அதையும் தாண்டி அப்பேற்பட்ட தவ யோகியாகிய சிவபெருமானை திருமணம் செய்து கொள்ளக்கூடிய வல்லமை யாருக்கு இருந்தது? பார்வதி அம்மாக்கு இருந்தது. பார்வதி அன்னையால் மட்டுமே சிவபெருமானை தன் வயப்படுத்திக் கொள்ள முடியும். அவளுடைய பேரழகு, அவளுடைய ஸ்வரூபம், அவளுடைய கருணை, அவளுடைய ஆற்றல் அப்பேற்பட்டது. என்ன பண்ணா, கல்யாணம் ஆச்சு, பார்வதிக்கும் சிவபெருமானும் கல்யாணம் ஆகி குழந்தை பிறந்தது. என்ன குழந்தை? ஞான குழந்தை பிறந்தது. சாதாரணமா நம்ம வீட்டெல்லாம் பிறக்கிற மாதிரி இல்ல, மூ ஆறு முகங்களோட பன்னிரண்டு கைகளோட முருகப்பெருமான் தோன்றினார். இன்னைக்கு ஆஹ் திருச்செந்தூர்ல கும்பாபிஷேகம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இதை நான் ரெக்கார்ட் பண்ணும் பொழுது முருகப்பெருமான் அவதரித்தார். சோமாஸ்கந்த மூர்த்தி என்ன அழகு! சனா சிவபெருமான், உமானா பார்வதி அம்மா, ரெண்டு பேருக்குள்ளார குட்டி குழந்தையா ஞான ஸ்வரூபமாக அந்த குழந்தையாக நடுவுல உட்கார்ந்துருக்கார். சோமாஸ்கந்த மூர்த்தியை தான் உற்சவர்கள் எல்லாம் கூட்டிட்டு வருவாங்க. சோமாஸ்கந்த மூர்த்தி அப்பேற்பட்ட ஸ்கந்தன். அவருக்கு எப்படிப்பட்ட இது? பார்வதி அம்மாவுக்கு ஒரு முகம் தான், சிவபெருமானுக்கு ஐந்து முகங்கள், பத்து கைகள், அம்பிகைக்கு இரண்டு கைகள் தான். ஸோ ரெண்டும் சேர்ந்து ஆறு முகமாக, அஞ்சு பிளஸ் ஒன்னு ஆறு முகமாக, பத்து பிளஸ் ரெண்டு பன்னிரெண்டு கைகளாக முருகப்பெருமான் அவதரித்தார். தடக்கைன்னு நல்ல ஒரு பிராடான ஷோல்டர்ஸ், பிராடான நல்ல பெரிய கைகள், வலிமை பொருந்திய நல்ல அகன்ற கைகள். தடக்கையும் செம்முகமும், செம்மையான சிவந்த சிறப்பான மிக அழகு தோய்ந்த முகமும். எப்படி நம்ம புரிஞ்சுக்கணும்? தடக்கையும் முன் நான்கு தடக்கையும் இரு மூன்று செம்முகனும் அப்படின்னு படிக்கணும். மூன்று நான்கு பன்னிரண்டு தடக்கைகள், இரு மூன்று ஆறு செம்முகங்கள் உடைய என தோன்றிய மூதறிவின் மகனும் ஞானஸ்வரூபமாகிய முருகப்பெருமான். தந்தைக்கே பாடம் சொன்னவர் இல்லையா? எதற்காக அப்படி ஒரு அப்படி ஒரு ஒரு டிராமா போட்டாரு சிவபெருமான்? அப்பதான் உலகத்துக்கு தெரியும் இவர் ஞான ஸ்வரூபம் அப்படிங்கிறத புரிய வைக்கிறதுக்காகத்தான் கீழே குனிஞ்சு முருகப்பெருமானிடம் பாடம் கேட்டார். மூதறிவின் மகனும், அப்படி முற்றிய அறிவு, முதிர்ந்த அறிவை உடைய ஞான ஸ்வரூபமாகிய மகனும் உண்டாயது அன்றோ. அப்படி தோன்றினாரே சிவ முருகப்பெருமான். காமனை ஜெயித்த பிறகும், காமனை காமனை ஜெயிக்கிறது இல்லை, காமனை அழித்த பிறகும் எரித்த பிறகும் கூட சிவபெருமானை கல்யாணம் பண்ணி குழந்தையும் பிறந்தது. அதுவும் சாதாரண குழந்தை இல்ல, ஞான ஸ்வரூபத்தோட ஆறு முகத்தோட பன்னிரெண்டு கைகளோட தோன்றிய முருகப்பெருமான். அப்படி அப்படி உண்டானது அன்றோ வள்ளி நீ செய்த வல்லபமே. வள்ளினா கொடி போன்ற அம்மாவே, ரொம்ப நீ மென்மையாக இருக்கிறாய் கொடி போல, அதனால வள்ளின்னு கூப்பிடுறாரு. நீ செய்த வல்லபமே, உன்னுடைய ஆற்றல் தானேமா அதெல்லாம். காமன் எங்க இருந்தா அவங்க கல்யாணத்துல, நீ உன்னுடைய ஆற்றலால், உன்மேல இருக்கிற அன்பினால் தான் வந்து, உன்மேல இருக்கின்ற ஈர்ப்பால் தான் வந்து சிவபெருமான் உன்னை கல்யாணம் செய்தார். எல்லாரும் சாதாரணமா நடக்கக்கூடிய கல்யாணங்கள் எல்லாம் காமனால் நடக்கக்கூடிய கல்யாணங்கள். உங்க ரெண்டு பேருக்கு நடந்தது உலகத்தை உய்விக்க சிவபெருமானும் பார்வதி அன்னையும் சேர்த்து உருவாக்கியது ஞான குழந்தையை. மேற்பட்ட ஞான குழந்தைகள் நம்ம ஒவ்வொருவர் வீட்டிலும் அவதாரம் செய்ய வேண்டும். இதற்கு நாம் சிவபெருமானின் அருளையும் அன்னையின் அருளையும் பிரார்த்திக்க வேண்டும்.
ஸோ ரொம்ப ஒரு ஓப்பனா நடந்தது இந்த விஷயம். எல்லாரும் பார்த்தாங்க. மூ எல்லா மூ உலகத்திலும் மேலுலகங்கள், தேவர் உலகம், பூ உலகம் எல்லாத்தையும் இருக்கக்கூடியவர்கள் அத்தனையும் பார்க்கும்படியாக காமனை எரித்தார் சிவபெருமான். அதுக்கப்புறமா பார்வதிக்கும் சிவபெருமானுக்கும் கல்யாணம் நடந்தது. அப்புறமா மூன்று ஆறு முகங்களுடனும் பன்னிரண்டு கைகளுடனும் ஞான ஸ்வரூபமாக முருகப்பெருமான் தோன்றியது உன்னுடைய வல்லமை என்று அப்படின்னு சொல்லிட்டு இங்க அன்னையின் புகழை உயர்ந்து பாடுகிறார் அபிராமி பட்டர். இன்னும் ஒரு முறை பாராயணம் பண்ணலாம். ககனமும் வானமும் புவனமும் காணவே காமனங்கம் தகனம் முன் செய்த தவ பெருமாத்து தடக்கையும் செம் முகனும் முன்னான்கு இரு மூன்று என தோன்றிய முதறிவின் மகனும் உண்டாயது அன்றோ வல்லினி செய்த வல்லபமே. சர்வம் ஸ்ரீ ஜெகதம்பார்ப்பணமஸ்து.